பரனூர் சுங்கசாவடியில் இருந்து கடத்தப்பட்ட லாரியை உயிரை பணயம் வைத்து மீட்ட காவலரின் வீடு தேடி சென்ற லாரி உரிமையாளர் சால்வை அணிவித்து கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீன் வழங்கிக்கலாம். நவீன் வணக்கம், என்ன நடந்தது, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க நவீன்.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில நேற்று முன்தினம் காலை ஒன்பது முப்பது மணி அளவுல ஃபாஸ்டாக் செலுத்தாதமால் ரீசார்ஜ் செய்வதற்காக சாலை ஓரமாக ஒரு டாராஸ் லாரி நின்று கொண்டிருந்தது. அந்த லாரியை திருநெல்வேலியைச் சேர்ந்த சுபாஷ் என்கிற சுடலைமுத்து என்கிற நபர் கடத்தி சென்றார். இந்த தகவலை வந்து லாரியின் ஓட்டுநர் அங்கிருந்த காவலர்களிடம் வந்து தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில லாரியை போலீசார் வந்து பின்தொடர்ந்து சென்று துரத்தி சென்றனர். அப்போது திருத்தேரி சிக்னல்ல போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் முருகன் என்பவர் லாரியின் மீட்பதற்காக லாரியின் மேலே ஏறப்போது அவர் லாரி மீண்டும் அதிவேகமாக சென்றது. இதுல வந்து சுமார் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை லாரி வேகமாக சென்ற நிலையில காவலர் முருகன் அந்த லாரியில் ஆபத்தான நிலையில தொங்கிச் சென்று இந்த லாரியை மீட்ட காட்சிகள் வந்து வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் லாரியை மீட்ட காவலர் பாலமுருகனுக்கு ஏராளமானோர் வாழ்த்துக்களை வந்து சமூக வலைதளங்களில் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில இந்த கடத்தப்பட்ட லாரியின் உரிமையாளர் அன்பு என்பவர் இந்த காவலரின் வீடு தேடி சென்று காவலருக்கு சால்வையும் அதே போல மாலையும் அணிவித்து கண்ணீர் மல்க அவர் வந்து நன்றியை தெரிவித்திருக்கிறார். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கிறது. அதாவது துணிச்சலாக ஓடும் லாரியில் ஏறி லாரியை மீட்ட காட்சிகள் வெளியான நிலையில பலரும் இந்த காவலருக்கு பாராட்டுகளை தெரிவித்து வரும் நிலையில தற்போது இந்த லாரியின் உரிமையாளரும் தற்போது அவர் கண்ணீர் மல்க நன்றியை தெரிவித்திருக்கிறார். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவியதை பல்வேறு தரப்பினரும் பாராட்டையும் பெற்று வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.